பிரசாதம் வேண்டும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருடம். தொழிலை அபிவிருத்தி செய்ய வங்கியிலிருந்து கடன் கேட்டிருந்தோம். கொஞ்சம் உதாசீனமாக பதில் கிடைத்தது. இதை தந்தையிடம் சொல்லவே இல்லை. திடீரென்று அப்பா அம்மா இருவரும் காஞ்சிபுரம் போகலாம் என்று அழைத்தவுடன் கிளம்பினேன். பெரியவாளை தரிசனம் செய்ய முன்னூறுக்கும் அதிகமானோர் நின்றிருக்க நாங்கள் கடைசியில் நின்றிருந்தோம். திடீரென்று periyavaa வழிவிட சொல்லி கூட்டத்தை சைகை செய்தார். வழி கிடைத்தவுடன் கடைசியில் நின்றிருந்த எங்களை அருகில் வரும்படி அழைத்தார். மெய்ப்பதற அவர் முன் சென்று நின்றோம். என்ன வேண்டும் என்று இரண்டு முறை கேட்டார். நாங்கள் எதுவும் வேண்டாம் என்று பவ்யமாக தலையசைத்தோம். மூன்றாவது முறை கோபமாக கேட்டார். உடனே பிரசாதம் வேண்டும் என்று கூறினோம். உடனே தனது திருவடிகளில் அணிந்திருந்த பாதுகைகளை எடுத்து தாமரை மலரை அதன் மேல் வைத்து எங்களிடம் கொடுத்தார். பரதாழ்வார் ஸ்ரீ ராமனின் பாதுகைகளை கேட்டு பெற்றார். அது மகா புண்ணியம். கேட்காமலேயே மகா பெரியவாளின் பாதுகை கிடைத்ததும் இதுதான் நினைவுக்கு வந்தது. அந்த நொடியில் என் சர்வநாடியும் அடங்கின, சர்வாங்கமும் ஒடுங்கின. மேனி புல்லரித்து எத்தனை நேரம் உறைந்து போனேன் என்று தெரியாமல் செய்த அபார கருணை அது. பரவசமான நேரம். உயிருள்ளவரை இறைவனது எல்லையில்லா கருணை என்னை ஆள வேண்டுமென்ற இறைஞ்சுதலுடன் அந்த பாதுகைகளை சுமந்து வந்தேன். தேரில் தெய்வம் உலா வந்து கொண்டிருக்கும் போது தெருவில் இறங்கி நாம் அந்த தெய்வத்தை தரிசனம் செய்ய போகும் சமயத்தில் அந்த தெய்வம் தேரிலிருந்து இறங்கி வந்து நம் கைகளை பிடித்துக் கொண்டு கருணை செய்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரியான ஒரு புலங்காகிதம் அது. காஞ்சியிலிருந்து திரும்பி வந்தவுடன் வங்கியிலிருந்து அழைப்பு வந்தது. ஏதோ ஒரு டென்ஷனில் சொல்லிவிட்டோம். எத்தனை லட்சம் வேண்டுமானாலும் கடன் தருகிறோம், வேண்டுமானால் செக்கை அனுப்பி வைக்கிறோம் என்றனர். இப்படி ஒன்றிரண்டல்ல, இருபது வருடங்களுக்கும் அதிகமாக வாடாமல் அதே மலர்களுடன் சந்தன பிழையில் இருந்து கொண்டு நிறைய திருப்பங்களை நானே எதிர்பார்க்காத அளவுக்கு நடத்தி வருகின்றன அந்த பாதுகைகள். சொல்லும் போதே அவர் குரலில் பரவசம் தெரிகிறது. அந்த பரவசம் நமக்குள்ளும் ததும்பத்தான் செய்கிறது. அது கோவை கிருஷ்ணா ஸ்வீட் அதிபர் கிருஷ்ணனின் அனுபவம்.